Alarmagal Astro channel வாயிலாக உங்கள் JOTHIDA ACHARYA SRI.KANDASWAMY யின் வணக்கங்கள். ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காணவிருப்பது நட்சத்திர மண்டலத்தின் வரிசையில் பனிரெண்டாவதாக வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம்தான். இந்த நட்சத்திரம் சூரிய பகவானின் இரண்டாவது நட்சத்திரமாக சிம்மத்தில் முதல் பாதமும் மீதமுள்ள மூன்று பாதங்கள் Kanni ராசியில் அமையும். தலையற்ற, உடலற்ற மற்றும் காலற்ற நட்சத்திரங்களில் இது தலையற்ற நட்சத்திரமாகும். சூரிய கிரகத்தின் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மூன்று நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம் மற்றும் உத்திராடம் ஆகிய மூன்று தலையற்ற நட்சத்திரம் என்ற வரிசையில் வரக்கூடியது. காரணம், முதல் பாதம் ஒரு ராசியிலும் மீதமுள்ள பாதங்கள் இன்னொரு ராசியிலும் இருப்பதால் இதற்கு இந்த பெயர் கொடுத்துள்ளனர். நட்சத்திரங்கள் பற்றிய பொதுவான விளக்கங்களை நம்ம அலர்மகள் அஸ்ட்ரோ சேனல்ல நட்சத்திரம் என்ற பெயரிலேயே முன்னமே தரப்பட்டுள்ளது. நீங்கள் அதை சேனல் பிளேலிஸ்ட்ல பார்த்து முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ உத்திரம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை சூட்சமங்கள் மற்றும் குணநலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் Kanni ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நிறைய வேற்றுமை இருக்கும். சிம்மத்திற்கு உண்டான நெருப்பு சக்தியின் ஆக்ரோஷம், அடக்குமுறை, ஆளுமை, அடாவடித்தனம் போன்ற பண்புகள் உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் Kanni ராசி மண்பூதம் சார்ந்தது என்பதால் நெருப்பின் தாக்கம் குறைந்து சாந்தம், பொறுமை, அமைதியான அணுகுமுறை போன்ற பண்புகளை மிகுதியாக இவர்களிடம் பார்க்கலாம். பகல் நேரத்தில் உள்ள சூரியன் போல உத்திரம் முதல் பாதமும், மாலை நேரத்தில் உள்ள சூரியன் போல உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களின் குணங்கள் மாறுபடும். சிம்மராசியில் வரும் மகம் நட்சத்திரம் முழுமையான சூரியன் மற்றும் சிம்மத்தின் வலிமையை வெளிக்காட்டும். பூரம் நட்சத்திரத்திற்கு கூட பாதி அளவு வலிமை இருக்கும். ஆனால் உத்திரம் நட்சத்திரத்திலோ சூரியனின் தாக்கமும் சிம்ம ராசியின் தாக்கமும் நல்லாவே குறைந்து காணப்படும். இது ஒரு கம்பேரிசன் தான். அதாவது மகம், பூரம் மற்றும் உத்திரம் இதனுடைய கம்பேரிசன்ல பார்க்கும்போது உத்திரம் நட்சத்திரத்திற்கான தாக்கங்கள் மிக குறைவாகவே இருக்கும். இந்த நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் த லேட்டர் ரெட்டிஸ் ஒன் என்று அழைப்பர். விண்மீன் கூட்ட வரிசையில் உள்ள டெனிபோலா, அதாவது பீட்டா லியோனிஸ் என்றும் அதற்கு இன்னொரு பெயர் உண்டு. டெனிபோலா என்ற நட்சத்திரத்தை தான் இங்கே உத்திரம் நட்சத்திரம் என்று நாம் கூறுகிறோம். இந்த நட்சத்திரத்தின் கணம் மனித கணம். அதிதேவதை கடவுள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் ஆவார். அதிபதி சூரியன். இதற்கு உகந்த மரம் அலரி மரம் இதை மந்தாரை மரம் என்றும் அழைப்பார்கள். பறவை காகம், விலங்கு காளை விலங்காகும். யோனியும் காளை என்றே கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பிடும் அளவிற்கு தனிப்பட்ட குணங்கள் என்று பார்த்தால் மன வலிமை, நேர்மை, சுறுசுறுப்பு, தைரியம், அறிவாற்றல், தலைமை பண்புகள், கனிவான பேச்சு, அதன் மூலம் காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய திறமைகள், கம்பீரமான நடை என்று சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் சூரிய தசை இருக்கும். சூரிய தசை மொத்தமாக ஆறு வருடங்கள் தான். ஒரு பாதத்திற்கு ஒன்றரை வருடம் மட்டுமே என்று எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பிறகு வரக்கூடியது பத்து வருட சந்திர மகா தசை. அதன் பிறகு வரக்கூடியது ஏழு வருட செவ்வாய் மகா தசையாகும். எப்படி பார்த்தாலும் ஆரம்ப படிப்பிலிருந்து காலேஜ் வரைக்கும் இவர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களுடைய தசைகளே இருக்கும். சூரியன் மற்றும் செவ்வாய் இரண்டும் நல்ல இடத்தில் இருந்தாலே இவர்களுடைய படிப்பு காலம் சிறப்பாக அமைந்துவிடும். செவ்வாய் மகா தசைக்கு பிறகு வரக்கூடியது ராகு மகா தசை. அந்த தசையுடைய காலம் பதினெட்டு வருடங்கள் ஆகும். ஒரு சிலருக்கு பத்தொன்பது வயதிலேயே ராகு மகா தசை ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு இருபத்தி மூன்று வயதில் வரும். இந்த காலம் அவர்களுக்கு காலேஜ் படிப்பான யூஜி அல்லது பிஜி படிப்புகளை நிர்ணயிக்கும். பொதுவாகவே கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு அதிநட்பு என்பதாலும் புதன் கிரகத்திற்கும் நட்பு என்பதாலும் படிப்பு மிகச் சிறப்பாக அமைந்து அடுத்த கட்டமான வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் என்று அதில் எளிதில் நுழைவார்கள். உத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கோ கல்வி காலத்தில் ராகுவால் தடைகள் ஏற்படலாம். அதற்கு காரணம் என்னவென்றால் சூரியன் ராகுவிற்கு பகை என்பதால் தான். ஆனால் புதன் வீட்டில் உள்ள உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதத்திற்கு ராகுவால் முன்னேற்றமே அளிக்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு கிரகநிலை அதன் அமைப்பு மாறுபாட்டினால் கல்வியே கற்க முடியவில்லை என்றாலும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தினால் வாழ்க்கையில் மேன்மையடைந்து விடுவார்கள். எந்த காரியத்தையும் சாமர்த்தியமாக நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. சிறந்த பேச்சாற்றல் மிக்கவராக எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் தடம் மாற மாட்டார்கள். சிக்கனமானவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாக உத்திரம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் வீட்டில் மேல் கூரைகளுக்கு அடிப்படையாக தாங்கக்கூடிய வண்ணம் வைக்கக்கூடிய பலம் வாய்ந்த மரத்தை தான் சொல்வார்கள். அதே போல இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தை தாங்கி சுமக்க வல்லவர்களாக நிறைய பொறுப்புகள் கொண்டு வாழ்வார்கள். இவர்களுக்கு நிறைய பொறுப்புள்ள அரசு பதவிகள் தேடி வரும். உதாரணமாக கலெக்டர், செயலாளர்கள், தாசில்தார் போன்ற பதவிகள். இந்த உத்திரம் நட்சத்திரம் ஒரு நளினமாக இயங்கக்கூடிய நட்சத்திரமாகும். அறிவை அதிகமாக பயன்படுத்தி செய்யும் வேலைகளில் இவர்கள் அதிகமாக ஈடுபடுவார்கள். இப்படிப்பட்ட உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் குருவின் வீடான Dhanushu ராசியில் சென்று அமரும். அப்போ சூரியன், சந்திரன் மற்றும் குரு இணைவாக செயல்படும். என்னதான் ராகு தன்னுடைய தசாவில் மேல் படிப்பில் தடைகளை கொடுத்தாலும் இவர்கள் அதிலிருந்து மீண்டு நல்லதொரு உயர் பதவிகளை அடைவார்கள் என்பது திண்ணம். அரசியல், அரசியல் சார்ந்த பதவிகள், அரசு அதிகாரிகளாகவும் மேலாளர் போன்ற பதவியிலும் அரசியல்வாதிகளின் அதிகாரத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய பாலமாகவும் இருப்பார்கள். அரசு மூலம் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடிய தொழில்களும் இவர்களுக்கு கைவரும். கட்டுமானத்துறை, பெரிய அளவிலான வியாபாரம் செய்வது, ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள் நிறுவுதல், ஆசிரியர் பதவிகள், மருத்துவத்தில் செவிலியர்கள், மனோதத்துவ நிபுணர்கள், இதய சிகிச்சை நிபுணர்கள் என்று பல துறைகளில் இவர்கள் ஜொலிப்பார்கள். சுகாதார பராமரிப்பாளர் பதவி, பேங்கிங், பினான்சியல் வேலைகள், ஆன்மீகத்தில் அர்ச்சகர் மற்றும் மத போதகர் வேலை, ஜோதிடர்கள், விமான பணிப்பெண்கள் வேலை, உணவுத்துறை, ஊடகம், ஸ்போர்ட்ஸ் மற்றும் பொழுதுபோக்கு தொழில்கள். இவர்களுக்கு பேச்சில் சாதுரியம் இருப்பதால் வழக்கறிஞர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் Makaram ராசியில் அமரும். புதனுக்கு சனி நட்பு கிரகம், ஆனால் சூரியனுக்கு சனி பகை. அதனால் இவர்களுக்கு படித்து முடித்த பிறகு எந்த துறையில் நுழைவது என்பதில் முரண்பாடுகள் ஆரம்பித்துவிடும். கற்ற கல்விக்கான வேலைக்கு போக முடியாமல் ஆரம்பத்தில் திணறுவார்கள். இதனால் பலரும் படித்த வேலை கிடைக்காமல் வேறு துறையை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொல்லலாம். என்றாலும் புதனின் திறமையால் அதிலும் முன்னேற்றம் காண்பார்கள். அப்படி பார்க்கும்போது இவர்கள் தேர்ந்தெடுப்பது முதலில் கால் சென்டர் வேலைகளாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதில் பொருளீட்டும் வேலைகள், கணினி மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் ஈடுபடுதல், ஊடகத்துறைகளில் நுழைதல், அரசாங்கத்திற்கு எதிரான முரண்பாடான தொழில்களில் ஈடுபடுதல், பழைய பொருட்கள் சார்ந்த வியாபாரம், ஒரு சிலர் அடிமை வேலை செய்தும் பிழைப்பை நடத்துவார்கள். முரண்பாடான அமைப்பு இருப்பதால் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர பல காலங்கள் ஆகும். இவர்களுக்கு ராகு தசையே முடிந்து குரு தசை ஆரம்பிக்கும் காலமான முப்பத்தி ஏழு வயதுக்கு மேல் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். இதுவே உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சந்திர கிரகம் நவாம்சத்தில் கும்ப ராசியில் இருக்கும். இதுவும் சனியின் வீடு என்பதால் சூரியனுக்கு பகைமையை தரும். இவர்களுக்கும் முரண்பாடுகள் இருக்கும். இவர்களுடைய கோபம், சண்டை போடும் குணம், ஆக்ரோஷம், அவன் என்ன சொல்வது நாம என்ன கேட்பது என்பது போன்ற என்பது போன்ற மனநிலையால் பல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை ஆரம்ப காலத்தில் விட்டுவிட்டு பிற்காலத்தில் வருந்தி புலம்புவார்கள். சனி கிரகம் இவர்களுக்கு அடிமை வேலைகளை வழங்கினால் கூட சூரியன் அதில் பல வருடங்கள் வேலை செய்ய விடாமல் தடுத்து அவர்களை மீண்டும் வெளியில் வர வைத்துவிடும். ஆகையால் அவர்கள் வேலை தேடிக்கொண்டே இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இவர்களில் ஒரு சிலருக்கு குரு பார்வை அல்லது சுக்கிரனின் பார்வை சுபத்துவமாக விழும் பட்சத்தில் கட்டுமானத்துறை, காவல்துறை, வழக்கறிஞர் போன்ற பெரிய பதவிகளுக்குண்டான வேலைகள், கலைத்துறை வேலைகளான சிற்பக்கலை மற்றும் ஓவியக்கலை மூலமாக கோயில்களுக்கு, பெரிய பெரிய வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு சிற்பங்கள் செய்து கொடுத்து, ஓவியங்கள் வரைந்து கொடுத்து அதன் மூலமாக பொருளீட்டுதல் கூட இவர்களுக்கு சாத்தியமாகும். உத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் குருவின் இன்னொரு வீடான மீனத்தில் அமர்ந்திருக்கும். மீனத்தில் ராசிநாதன் புதன் நீசத்தன்மை அடைவார் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களின் ஜாதகத்தில் புதன் கிரகம் தன்னுடைய சொந்த வீடான Mithunam அல்லது Kanni ராசியில் ஆட்சி அல்லது உச்ச நிலையில் அமர்ந்திருத்தல் நல்லது. அப்படி இல்லை என்றால் அதிநட்பு வீடுகளான rishabam, simmam அல்லது Thulam ராசியில் எந்த ஒரு கெட்ட கிரக சேர்க்கை இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இவர்களுக்கு அரசு பணி, தூதரக பணி, புது புது தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்கக்கூடிய வேலைகள், ஆசிரியர் வேலைகள், மருத்துவ வேலை, கலைத்துறையில் நடிப்பு, இயக்கம், கதாசிரியர் வேலைகள், வண்டி வாகனங்களை கொண்டு டிராவல்ஸ் நடத்துபவராக, அயல்நாடு தொடர்புடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், வாசனை திரவியங்களை தயாரிக்கக்கூடிய தொழில்கள், வெளிநாட்டு டூரிஸ்ட் ஏஜென்சி நடத்துதல், சித்த மருத்துவ தொழில்கள் என்று சிறந்து விளங்குவார்கள். பொதுவாகவே உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்சத்திரத்தின் சுபத்துவத்தால் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு பல தடைகளையும் தாண்டி முன்னேறுவார்கள் என்பது உண்மையான கூற்றாகும். நேயர்களே, இது போன்ற ஜோதிட பதிவுகள் இனிவரும் காலங்களில் நிறைய வரும் என்பதால் நீங்க இந்த சேனலை முதன் முதலில் புதிதாக பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அடுத்து வரக்கூடிய பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் முதன் முதலில் பார்த்த உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.